மீனவன் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்? வந்தவொடனே சட்டசபையை கூட்டி எல்லாருடைய ஒப்புதலோடு தீர்மானம் போடுவேன். கச்சத்தீவை திருப்பி எடு, மத்திய அரசுக்கு சொல்லுவேன். கொடுத்தது கொடுத்ததுதான், எடுக்க முடியாது. இல்லை என்றால் என்னை பிரித்து விடு, அடுத்த தீர்மானம். தொலைக்காட்சியெல்லாம் பிரிவினைவாதி சீமான், நான் அப்பவே சொன்னேன் என்றால் கேட்டீர்கள் என்றால் கேட்டீர்களா? அவன் பிரிவினைவாதி, இந்திய நாட்டை சிதைக்கிறான், தனிநாடு கேட்கிறான், ஆய்வின்னு கத்துவான். நம்ம ஏதாவது ஒரு வாக்மேன பாட்டை போட்டு படுத்துக்கிட்ட வேண்டியது பேசிக்காங்கடா ஐயா இளையராஜா பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே பார்த்துக்க வேண்டியதான். அவன் எல்லாம் கத்திட்டு வருவாங்க, தொலைக்காட்சியில பேசுவான். எப்படி இந்த பிரிவினைவாதி பேசலாம்? வாசல்ல கட்டக்கம் போட நிப்பாங்க. எங்க கொடுத்தது கொடுத்ததான். அது இந்தியா சொல்லுது பாருங்களா, எப்படி எவ்வளவு அறிவுபூர்வமா சொல்லுது பாருங்க. கச்சத்தீவு எப்போதும் இந்தியாவிற்கு சொந்தமாக இருந்ததில்லை. இது முதல்ல வரி. அடுத்தது, கொடுத்தது கொடுத்ததான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இப்ப நான் சேதுபதி பேரை நான் கேட்கிறேன், கச்சத்தீவு எப்போதும் இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்ததில்லை. சரி, உனக்கு சொந்தமா இல்லை, பிறகு எப்படி எடுத்து கொடுத்த? திருடி கொடுத்தியா? எப்படி உனக்கு சொந்தமாக இல்லாத ஒன்றை நீ எப்படா எடுத்து கொடுப்ப? அந்த உரிமை உனக்கு எப்படி வந்துச்சு? அப்ப அனாதே அங்க ஒரு தீவு கிடந்துச்சா? அது யாருடையது? எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலமடா. நீ எடுத்து என் இனப்பகவன் சிங்களனுக்கு எப்படி கொடுத்த? என் தாய் நிலத்தை எடுத்து என் நாட்டோடு இணை என்று சொல்கிற நான் பிரிவினைவாதி, கொடுத்தது கொடுத்ததுதான் என்று பேசுகிற நீங்கள் தேசியவாதியா என்று கேட்கிற ஒரு ஆண்மகன் இல்லாதனால ஆட்டம் காட்டுறான். சரி, நான் முதலமைச்சராகி வந்த பிறகு கச்சத்தீவுல திருவிழா நடக்கும்ல, அது எப்படி நடக்குதுன்னு மட்டும் ஒரு தடவை பாருங்க. என்ன பாடுபடுறான் சிங்கள அந்த சீமான்டா சிக்கிக்கிட்டு மட்டும் நீங்க என் தம்பிகள் குறிச்சு வச்சுக்கிறீங்க. அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். தெரியாமலா ஜெயலலிதா அம்மையார பெங்களூர் சிறையில் அடைச்சிட்டான். கர்நாடகாவில லட்டு கொடுக்குறான், அங்க சிங்களத்திலையும் கொழும்புலையும் லட்டு கொடுக்குறான். அப்ப ஒரு எதிர்கட்சி தலைவன் சொல்றான், ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாதிய, ஆபத்தான ஒருத்தன் மேல ஏறி வந்துகிட்டு இருக்கான். யாரு? என்னை தான் சொல்றான். அவனிடம் மட்டும் அதிகாரம் போனால் நம் நிலைமை என்னவென்று எண்ணி பாருங்கள். நெய்தல் படைன்னு ஒரு படை அமைப்பேன் மீனவர் பாதுகாப்புக்கு. மத்த யாரையும் இதுல வேலைக்கு எடுக்க மாட்டேன், மீனவர்களை மட்டும்தான் எடுப்பேன். அவனுக்கு கல்வி தகுதி இல்லை, அவனுக்கு உடல் தகுதி இல்லை. குள்ளமா இருக்காரு இவரெல்லாம் போலீஸா? குள்ளமா இருந்தாலும் போலீஸ். அவனுக்கு படகு ஓட்ட தெரியும், நீச்சல் தெரியும், அதுவே தகுதி, சேர்த்துருவேன். ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன், சிறந்த பயிற்சி கொடுப்பேன், நல்லா சாப்பாடு போடுவேன், மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துருவேன். ஒவ்வொரு படகுலையும் 4 4 பேரை ஏத்திடுவேன்.
நெய்தல் படை நல்ல சீருடைய ஊதா வண்ணத்துல கொடுத்து ஏறி உட்காரு. என்ன நீ ஃபண்டு கொண்டு போறியோ சாப்பாடு கொண்டு போறியோ எனக்கு தெரியாது, நான் கொடுக்குற குண்டை கொண்டு போடான்ருவேன். நல்ல கையேறி குண்ட வச்சு விட்டுருவேன். வச்சு விட்டு நல்ல ஸ்டன் கன் AK-47 மாதிரி நல்ல துப்பாக்கியில் உள்ள கொடுத்து வச்சிருவேன். டேய் தொட்டானா தூக்குடான்ருவேன். மீனவனை சுத்தி அடிச்சான்னு வச்சுக்க தூக்கிடுவான். நடுக்கடல்ல வெடிப்பான் சிங்களன். இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்கிடுவேன் ஒரே நாள்ல. ஏ என்ன அப்படி கடலை அடிச்சாங்க அப்படின்னு. வா வா உட்காரு, உட்காந்து பேசுவா. எத்தனை நாளா என்னை ஆட்டம் காட்டினா, எத்தனை நாளா சுட்டுக்கிட்டு இருந்தா, அப்ப எங்க போன அப்படின்னா மோடி பேசாம போயிருவாரா? எவர் பிரதமர் இருந்தாலும் பேசாம போயிருவாரா? சிங்களம் இப்படிதான் ஆட்டம் காட்டுவானா? உன் நாட்டு மக்களின் படகை வாங்கி கொடுக்க முடியல, பார்த்து வச்சுக்கிட்ட அந்த படகை திருப்பி வாங்கி கொடுக்க முடியல. நீ எதுக்காக போர்க்கப்பல் அவனுக்கு பரிசு கொடுக்கிற? பல ஆயிரம் கோடிக்கு போர்க்கப்பல் பரிசு. யாரோட சண்டை போட போறான் அந்த போர்க்கப்பலை வச்சு? இதை கேட்டா கேட்டுக்கணுமா இல்லையா ஜெயலலிதா? இதை கேட்டுக்கணுமா இல்லையா கருணாநிதி? யாருக்காக போர்க்கப்பலை கொடுக்குற நீ? அப்போ